இன்னைக்கு நம்ம சௌ சௌ காயோட பருப்பு சேர்த்து பண்ணக்கூடிய chow chow ParuppuKootu தான் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியான ரெசிபி, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதை வந்து புளிக்குழம்பு, ரசம், வத்த குழம்பு இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சௌ சௌக்கு பதிலாக பீர்க்கங்காய் போட்டு கூட பண்ணலாம், இல்லைன்னா கத்திரிக்காய் போட்டு கூட பண்ணலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. அதை பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம சௌ சௌவை தொலியை சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காவோட ஜீரகம் சேர்த்து தண்ணி சேர்க்காம சும்மா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் பருப்பு சேர்த்துட்டு அதுலேயே சௌ சௌ, மஞ்சத்தூள், காயப்பொடி எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணிட்டு அதில் மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவையும் அதோட சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், வத்தல், காயப்பொடி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளிப்பு அதோட சேர்க்க வேண்டியதுதான். நல்ல வாசனையான ChowChowKootu ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க.